எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கஸ்தூரி. நான் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக கல்லூரி நாகம்பட்டியிலேருந்து வரேன். எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து என்னதுன்னா, கலை இலக்கியத்தில் வந்து செயற்கை நுண்ணறிவியலோட தாக்கம், அதை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. நான் முதலாவதாக ஒரு கவிதையை, அதாவது கலையை பற்றின ஒரு கவிதையை சொல்லி நான் தொடங்கலாம்னு நினைக்கிறேன். அது காசல்ல பணமல்ல ஒரு வகை வெறி, அது எதிர்பார்ப்பல்ல ஏமாற்றமும் அல்ல ஒரு வகை வெளிப்பாடு. அந்த கலைக்கு பெரியதாக விலை ஏதும் சொல்லிவிட முடியாது, ஒரே தரம் தேர்ந்த உண்மையான ரசிகனின் மன நெகிழ்ச்சி தவிர. ஆ இப்போ வந்து நம்ம வந்து தலைப்புக்குள்ள வந்துடலாம். கலை இலக்கியம் செயற்கை நுண்ணறிவு. கலைனா என்னங்க? ஒரு பொண்ணு அழகா நடனம் ஆடுறாளா, அது ஒரு கலை. ஒரு பையன் அழகா ஒரு விளையாட்டு விளையாடானா, அது ஒரு கலை. நம்ம அம்மா நமக்கு நல்லா சமைச்சு போடுறாளா, அது ஒரு கலை. நம்ம அப்பா நமக்கு நல்லா ஒரு கடினமாக உழைக்கிறாரா, அது ஒரு கலை. இதெல்லாம் விடுங்க, நம்ம தினசரி வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு வரோம், இதுவே மிகப்பெரிய கலைன்னு கூட சொல்லலாம். கலை இலக்கியம். கலை இலக்கியம்னா என்னங்க? கவிதை எழுதுறது, கதை எழுதுறது, நாவல் எழுதுறது, இதுதான் கவிதை இலக்கியம். செயற்கை நுண்ணறிவு ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். இப்போ வந்து கலை இலக்கியம் இருக்கு, ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் இருக்கு. இப்போ இதுக்கு உதாரணமாக வந்து நான் ஒரு ஒரு பாடல் ஆசிரியரை வந்து நான் உங்க முன்னாடி கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். அவர் பேர் தான் இளையராஜா. ஐயாவை தெரியாதவங்க இந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இளையராஜா ஐயா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து மூவாயிரம் மணி நேரம் பேசின ரீ ரீ ரெக்கார்டிங் வந்து இருக்கு. அவர் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்கள் எழுதியிருக்காரு, அதுவும் இருக்கு. அதாவது அந்த ஏஐல வந்து வச்சிருக்காங்க. இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சியோ ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சியோ இளையராஜா வந்து இருப்பாரா இல்லையோ யாருக்கும் தெரியாது. அப்போ அந்த சமயத்துல ஐயா மாதிரியே எனக்கு ஒரு பாட்டு எழுதணும், அப்படி அந்த நிலைமையில வந்து இந்த இடத்துல ஏஐ இருக்கு, இந்த இடத்துல இளையராஜா ஐயா இருக்காரு, யார் மாதிரி எழுதணும், அவர் மாதிரியே எனக்கு ஒரு பாடல் வேணும்னா, ஏற்கனவே அவர் எத்தனை பாட்டு எழுதியிருக்காரு? எட்டாயிரத்தி ஐநூறு பாடல் எழுதியிருக்காரு. அதை அடிப்படையா வச்சு வேணா ஒரு பாடலை வேணா தர முடியுமே தவிர, இப்போ இந்த இடத்துல வந்து இளையராஜா இருந்தார்னா நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சியோ ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சியோ வந்து ஒரு பாடலை வந்து கேட்டார்னா அந்த இடத்துல அவருக்கு ஒரு புதிய உணர்ச்சி தோண்டியிருக்கும். அந்த எட்டாயிரத்தி ஐநூறு பாடல்கள் இல்லாத அந்த இது அந்த பாடல்களில் இல்லாத ஒரு புது உணர்வையும் ஒரு புது மாற்றத்தையும் எனக்கு கொடுத்துருப்பாரு. ஆனா ஏ ஐயால் அது முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா கலை இலக்கியங்கிறது உணர்ச்சி சம்மந்தப்பட்டது, ஏஐங்கிறது ஒரு கருவி. இப்போ வந்து கதை ஆசிரியராக வந்து புதுமை பித்தனை சொல்லலாம். எங்களுக்கு ஒரு ஆறு நாளாக வந்து பொருணை இலக்கிய திருவிழா வந்து நாகம்பட்டி கல்லூரியில் நடந்தது. ஏன் எங்களுக்கு ஆன்லைன் மூலமாக வச்சிருக்கலாம்ல, ஒவ்வொரு எழுத்தாளர்களையும் எதுக்கு அவங்க வேலை வேலையை கெடுத்துட்டு எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு எதுக்கு ஒரு ஆன்லைனில் வச்சு நாங்கள் வந்து அதுக்குள்ளே போய் பார்த்துக்கிறோம், ஏன் அப்படி பண்ணலை? இதுக்கு காரணம் ஏன்னா அதில் வந்து எங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதே இது அந்த கதையவே எழுதினவங்க வந்து அதோட ஒரு அர்த்தத்தை வந்து சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மனிதனோட வாழ்க்கையில வந்து மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். ஆனால் ஏஐயால் அதை பண்ண முடியவே முடியாதுங்க. இப்போ வந்து நானே வந்து ஒரு கதை எழுதியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதை நான் வந்து இணையதளத்தில் வந்து வெளியிடலை. அப்படி இருக்கிறப்போ என்னோட பேர் எல்லாமே வந்து ஏஐல போய் நீங்கள் கொடுக்குறீங்க, எல்லாமே தந்துருமா? அது ஏற்கனவே சேகரித்து வச்ச ஒரு தகவலை தானே அதால் தர முடியுது, புதிய விஷயத்தை வந்து அதால் தர முடியலைல்ல. அப்படியே அது தந்தாலும் ஏ அதாவது புதிய அதாவது புதியதால அதை வந்து தர முடியல. ஏற்கனவே எழுதி வைத்த அதை அடிப்படையாக வச்சு வேணா ஒரு ஒரு பாடலையோ ஒரு கதையவோ ஒரு நாவலையோ ஒரு கவிதையோ வந்து தர முடியும். அதுக்கப்புறம் வந்து ஏஐ இருக்குது, கலை இலக்கியம் இருக்குது. இந்த இடத்துல வந்து எப்படின்னா கலை இலக்கியத்தில் வந்து நிறைய கதைகள் இருக்குது, நிறையா நிறைய கவிதை எழுதியிருக்காங்க, நிறைய படைப்பாளர்கள் இருக்காங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து கரண்ட் இல்லை, மின் இணைப்பு பிரச்சனை ஆயிடுச்சு. நான் போய் ஏஐ கிட்ட போய் ஃப்ரம் அட்ரஸ் கொடுத்துட்டேன், அனுப்புனர் பெறுநர் எல்லாமே கொடுத்துட்டேன். அது கீழே அப்ளிகேஷன் ஃபார்மை வேணாம், அதாவது ஒரு விண்ணப்ப படிவத்தை வேணால் அதால் தர முடியுமே தவிர கலை இலக்கியத்தில் ஒப்பிடும்போது கண்டிப்பாக ஒரு புதிய உணர்ச்சியை மக்களிடம் வெளிப்படுத்த முடியாது, முடியாது, முடியாது. நான் வந்து அதுக்குன்னு ஏஐ வந்து குறை சொல்லலைங்க, புதிய ஒரு உணர்ச்சி வந்து மக்களிடம் வந்து ஏற்படுத்தாது. இப்போ வந்து நம்ம எதுக்கு வந்து கதை வாசிக்கிறோம் சொல்லுங்களேன் யாராச்சும்? எதுக்கு கதை வாசிக்கிறோம்? சும்மா வாசிச்சுட்டு சும்மா போறதுக்கா? அந்த கதை வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். எங்க பொருணி இலக்கிய திருவிழால நிறைய எழுத்தாளர்கள் வந்தாங்க. அவங்க அந்த நேரடியாக, அதாவது ஒரு ஆன்லைன் மூலமா இல்லை, நேரடியாக எங்கிட்ட சொன்னனால நாங்க ஐம்பத்தி ஏழு பேர் எங்க கல்லூரியில கதை எழுதியிருக்கோம். அதே இது ஒரு ஒரு ஆன்லைன் மூலமாகவோ இல்லை ஒரு ஏஐ தொழில்நுட்பம் மூலமாகவோ எங்ககிட்ட வந்து அதை ஒரு முன்னாடி ஸ்க்ரீனில் போட்டு காமிச்சிருக்காங்க. அதை பார்த்து எங்களுக்கு அப்படி எப்படி உணர்ச்சி கண்டிப்பாக வராது. அப்படியே வந்தாலும் அதை நாங்கள் கவனிக்கவும் மாட்டோம். அது எப்படிங்க நாங்கள் எழுத முடியும்? அதே இடத்துல ஒரு படைப்பாளியோ ஒரு எழுத்தாளியோ ஒரு கவிதை ஆசிரியரோ வந்து சொன்னனால தானே நாங்கள் இப்போ ஐம்பத்தேழு பேர் அழகான ஒரு கதை எழுத முடிஞ்சிருக்கு. இப்போ சொல்லுங்கங்க, ஐயா சொன்னார்ல, திருவள்ளுவர் சொன்னார், ஏதோ கலைஞர்னு சொல்லி ஏதோ சொன்னாங்க. அந்த இதில் வேணா அது வந்து பெஸ்ட்டாக இருக்கலாமா தவிர கலை இலக்கியத்தில் ஒப்பிடும்போது எங்கள் படைப்பாளிகளும் அந்த கவிதை எழுதின கவிதை ஆசிரியரும் கதை எழுதின எழுத்தாளர்களும் தான் வந்து சிறந்தவங்களே தவிர ஏஐ வந்து இருக்க முடியாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.